நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு கதை படிக்க போகிறோம். இந்த கதை எப்போ தொடங்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அதில் வர ஒரு சின்ன பையன், அவனுக்கு வயசு ஒரு பத்து இருக்கும். அப்போல்லாம் அந்த காலகட்டத்திலலாம் ரொம்ப யதார்த்தமான ஒரு பழக்கம். அதாவது யாராவது பெரியவங்க எங்கேயாவது கடைக்கு போகிறாங்கன்னா சின்ன பசங்களை சும்மா ஒரு பேச்சு துணைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு காலகட்டம்னு வச்சுங்களேன். இப்போ தான் அதெல்லாம் இல்லையே. இப்போல்லாம் யாரும் யாருக்கிட்டேயும் காரணம் இல்லாமல் பேசுறது இல்லைல்ல. அப்போல்லாம் அப்படி கிடையாது. சும்மா தான் அது இந்த டயர்லாம் ஓட்டிகிட்டு சின்ன பசங்க அது ஒரு வண்டி மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்த ஒரு காலகட்டம். அந்த மாதிரி இருக்கிற அனுபவித்த அந்த ஆட்களுக்கு இப்போ நான் சொல்ல வர செய்தி ரொம்ப சாதாரணமாக புரியும். அப்படி அந்த சின்ன பையனை அந்த பக்கத்து வீட்டில் ஒரு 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 இளைஞன், ஒரு இருபது வயசு இளைஞன் வச்சுங்களேன். அந்த சின்ன பையனை த தம்பி கடைக்கு போகிற வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த பையனு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க சட்டைலாம் போட மாட்டானுங்க, அது வெறும் டவுசர் மட்டும் போட்டுட்டு தெருவில் விளையாடிட்டு இருப்பானுங்க. அவர் கூப்பிட்றது நல்லா ஒரு டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞன். அவருக்கு வந்து பக்கத்து வீட்டு பையனில் சின்ன பசங்கக்கிட்ட பெரியவங்க ஸ்பெண்ட் பண்ணுற அந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஏ வாடா போகலாம் அப்படின்ட்டு அவரு சந்தோஷமாக கூப்பிட்றாரு. இந்த குட்டி பையனுக்கும் ஒரு சந்தோஷம், அண்ணன் கூட போனால் ஜாலியாக இருக்கும், எதனா வாங்கி தருவார், வாங்கி சாப்பிட்லாம். இன்னொன்று அவன் சும்மாவே நடந்து போகிறான். அப்படி அந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு பஜார் வீதி அது. அங்கே இவர் ஏதோ ஒரு அந்த இளைஞன் ஏதோ ஒரு பொருள் வாங்குறாரு அவருக்கு வேண்டியது. அப்போ இந்த பையனை வந்து அந்த கடைக்காரர் வந்து பார்க்குறாரு. ஒரு அழுக்கு படிஞ்ச ஒரு உடம்பு, சட்டை இல்லாத உடம்பு, ஒரு டவுசர் மட்டும், அது காக்கி டவுசர்னு வச்சுங்களேன். அது அப்போல்லாம் அது வெள்ளை சட்டை காக்கி டவுசர் தானே யூனிஃபார்ம் பசங்களுக்கு, மா பழைய மாணவர்களுக்கு. பெரும்பான்மை வந்து அவங்களுக்கான எல்லா ட்ரெஸ்ஸும் அந்த காக்கி டவுசர் தான் பெரும்பான்மையாக அதிகமாக போட்டது. அந்த மாதிரி அந்த பழைய ஒரு காக்கி டவுசரு சட்டை இல்லாத உடம்பு பார்த்து அந்த கடைக்காரர் என்ன நினச்சிட்றாரு, இந்த பையன் பிச்சை எடுக்கிற பையன் போல் கடையாண்ட பிச்சை கேட்கறதுக்கு நிற்கிறான்னு நினச்சிட்டு ஒரு குச்சி ஒன்று வச்சு அந்த பையனை திருத்துறாரு. போடா அப்படிக்கா அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணுக்கிற அந்த கூட்டிகிட்டு வந்தார் பார்த்தீங்களா அந்த ஒரு இளைஞன், ஏதோ தன்னையே அவமானப்படுத்தின மாதிரி அந்த ஒரு கொஞ்சம் நேரத்தில் அந்த இளைஞன் என்ன பண்ணுறாரு, அந்த கடைக்காரை பார்த்து, யோ உனக்கு என்னய்யா பிரச்சனை, என் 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 கூட வந்துக்கிறான், என் என்ன பிரச்சனைன்னு அந்த அந்த கேட்ட கேள்வி அந்த சின்ன பையன் இதை கவனிக்கிறான். ஏன்னா அவனுக்கு அந்த வயசு அவமானம்லாம் தெரியாத வயசு. அவன் கவனிக்கிறான், நம்ம அண்ணன் நம்மளை ஏதோ ஒன்று சொன்னோடனே அண்ணன் நம்மளுக்கு கேட்குறாருல அப்படின்னு. அவனுக்கு அந்த அவமானம் தெரியல. ஆனால் இவர் தன்னை தனக்காக ஒரு எடுத்துக்கிற அக்கறையை அந்த சின்ன பையன் ரொம்ப ஆழமாக கவனிக்கிறான். யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஆடை தொடர்பான எவ்வளோ ஒரு அவமானங்கள்லாம் இந்த மனிதர்கள் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. பழங்குடியினர் வாழ்க்கையில் ஆடையும் கிடையாது, அங்கே அவமானமும் கிடையாது. அவங்க பாட்டுன்னு யதார்த்தமாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. நம்ம ஆள் பாதி ஆடை பாதின்லாம் எவன் சொன்னான்னு தெரியல. அந்த காக்கா முட்டை பாட்டில் வர லைன் முக்கியமான லைன். நம்மக்கிட்ட இருக்கிறத ஒன்று வச்சு இல்லாதவங்களை நம்ம இழிவாக பார்க்குற பார்வை இவ்வளோ கொடூரமான பார்வைன்னு நினைக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்த அந்த பத்து வயசு சின்ன பையன் நான் தான். என் பக்கத்து வீட்டில் அந்த அண்ணன், பக்கத்து வீட்டு அண்ணன் தான் அவர் பேர், ரங்கா அவர் பேர். நாங்கள் சின்ன வயசில் அவரும் கூட தான் சுற்றி இருக்கோம். அது ஒரு காலகட்டம். இப்போல்லாம் அந்த மாதிரி யாருக்கிட்டேயும் நேரம் செலவிடுறதில்ல, பேசுறதில்ல, விளையாடுறதில்ல. இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களை தயவு செஞ்சு குறை சொல்லாதீங்க, பசங்களை, மாணவர்களை. ஏன்னா இந்த உலகம் ரொம்ப அவசரமாக அவங்கள ஏதோ ஒரு நெருக்கடிக்கு தள்ளிகிட்டே இருக்குது. எதையுமே கொடுக்காம அந்த பசங்கக்கிட்ட இன்புட்டே கொடுக்காம வெறும் அவுட்கம் மட்டும் எதிர்பார்த்துட்ருக்கோம். மா குழந்தைங்களை குழந்தைங்களா இருக்க விடுங்க. அவங்க இயல்பில் இருந்தால் தான் அவங்களால, எப்படி கலாம் ஐயா தாய்மொழியில் படித்தா மேலே வரலான்னு சொன்னாரோ, குழந்தைகளை குழந்தைகளாக இருக்க விட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க நல்லா சாதிப்பாங்க. அப்புறம் யாரையும் இன்றைக்கி அவங்ககிட்ட எதுவுமே இல்லை, அதனால் ரொம்ப சாதாரணமாக எடை போட்டுற வேணாம். இந்த உலகம் எல்லாருக்கும் பொதுவானது, அது இயற்கை தானாகவே கொடுக்கும். எல்லோரையும் நம்ம மதிக்கணும். நன்றி, வணக்கம்.